ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாக எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ராகி சேமியா புட்டு செய்ய போகிறோம். இது ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது தான். டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு வந்து கடையிலேயே ராகி சேமியா வந்து விற்கிது. அதை ஒரு பேக்கெட் நான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பேர் வரைக்கும் நல்லா ஒரு திருப்தியாக சாப்பிட்லாம். ஒரு அஞ்சு பேர் நீங்கள் சாப்பிட்ணுன்னா ரெண்டு பேக்கெட் எடுத்துக்கங்க. நம்ம லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதனால் ஆரோக்கியமான ஃபுட்டெல்லாம் நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ராகி சேமியான நான் ஒரு பிளேட்டில் போட்டுட்டேன். அதில் வந்து நனையிற அளவுக்கு தண்ணி வந்து அதில் சேர்த்துடுங்க. இந்த சேமியா வந்து நல்லா நனையணும். எல்லா பக்கமும் திருப்பி விடுங்க. அதிகமான தண்ணியை வந்து நம்ம போட்டு இந்த சேமியான உள்ளே போட்டு எடுத்தோன்னா குழஞ்சி போனது போல் வரும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நனையிறது போல் இதை எடுத்துட்டோன்னா ரொம்ப பொழு பொழுன்னு ரொம்ப டேஸ்டான ராகி சேமியா புட்டு நமக்கு கிடைக்கும். இதை நனைச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்துடணும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். எடுத்து இட்லி பாத்திரத்தில் அந்த ஈரப்பதத்தோடு அப்படியே வச்சிடலாம். சேமியா நனைஞ்சு அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்குது பாருங்கள். இதே போல் இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி வச்சு மேலே ஒரு தட்டு வச்சு வச்சிடுங்க. ஆவியில் வேக விட்டு எடுத்தோன்னா இது ரெடி ஆகிடும். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா அப்படியே குழ குழன்னு இது வந்து கட்டியாக ஆகிடும். இது உதிரியாக வராது. அதனால தான் இதை எப்படி செய்யணும்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக செய்கிறவங்க, புதுசாக சமைக்கிற பிள்ளைங்களுக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி வேக வைக்கிறத விட கொஞ்சம் சீக்கிரமாகவே இதை வந்து எடுத்துடணும். ஒரே ஒரு கொதி கொதித்து அந்த தண்ணி வந்து மேலே ஆவி வரும்போது நல்லா பொழு பொழுன்னு வெந்துடும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தேங்காய் சர்க்கரைலாம் போட்டு அப்படியே பரிமாறிக்கலாம். கொழுக்கட்டை, புட்டு, கடலை இது போல் ஸ்நாக்ஸ்லாம் அடிக்கடி செஞ்சு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. நிறைய பெண்கள் இப்போ வந்து வேலைக்கு போகிறதுனால டைம் இருக்கிறதுனால அது ஒரு காரணம். இது போல் ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும். ராகி சேமியா புட்டுக்கு தேவையான தேங்காய் துருவல் ரெடியாக இருக்குது. இப்போ அதையும் நான் சேர்த்துட்டேன். ஒயிட் சுகர் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லை, செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லைன்னா தொடர்ந்து நடத்த முடியாது. Thanks for வாட்சிங். நன்றி.